10 லட்சம் ரூபாயில என்ன மாதிரி பிஸ்னஸ் செய்யலாம்? 5 லட்சம் ரூபாயில என்ன பிஸ்னஸ் செய்யலாம்? ஒரு 20,000 என்ன பிஸ்னஸ் செய்யலாம்? இல்லை ஒரு 15,000 ரூபாயில என்ன பிஸ்னஸ் செய்யலாம்? இப்படின்னு கேட்கக்கூடிய நண்பர்களை பார்க்க முடியாது. சார், என்கிட்ட வந்துட்டு ஒரு 10 லட்ச ரூபா தான் இருக்குது, என்கிட்ட ஒரு 5 லட்ச ரூபா தான் இருக்குது, என்கிட்ட ஒரு 35,000 தான் இருக்குது, என்கிட்ட 10,000 தான் இருக்குது, இதை வச்சு என்ன மாதிரி பிஸ்னஸ் செய்யலாம்? இந்த மாதிரி கேட்கக்கூடிய நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பதில் சொன்னால் சரியா இருக்கும் அப்படின்றதான் இந்த காணொலியில பார்க்க போறீங்க. என்னோட பேர் பியாரிலால், பிபிஎல்ல இருந்து பேசுறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கேள்விகளும் ஒரே மாதிரியே தான் இருக்கும். காரணம் ரெண்டுமே ஃபினான்ஸ் சார்ந்ததாக கேள்வி கேட்டிருக்காங்க. ஒருத்தர் வந்துட்டு அவர் சும்மா ஒரு ரவுண்டாக ஒரு ஃபிகர் சொல்லி அவர் கேட்குறாரு, இந்த ஃபிகரில் இந்த பிஸ்னஸ் பண்ண முடியுமா, இல்லை அந்த மாதிரி செய்யக்கூடிய பிஸ்னஸ் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னு. இன்னொருத்தர் வந்து என்கிட்ட எவ்வளோதான் இருக்குது, இதில் என்ன செய்ய முடியும் அதை சொல்லுங்கள் அப்படின்னு அவரும் கேட்குறாரு. அப்போது இருக்குன்னு சொல்கிற ஒருத்தர் இதில் இருந்தால் என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அப்போ இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு ஆன்சர் தான், தெரிந்ததை செய்யுங்கள், தெரியாததை கற்றுக்கொண்டு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதான் என்னுடைய ஸ்டைலு. அதே நேரத்தில் பணம் மாத்திரம் வச்சு எந்த ஒரு தொழிலையும் செஞ்சிடவும் முடியாது. காரணம், பணம் இருக்குது அப்படின்றதுக்காக நான் வந்து ஒரு காரை வாங்கிட்டேன், ஆனால் ஓட்ட தெரியாது அப்படின்னா எப்படி இருக்குமோ அது போல தான். இப்போ ஒரு தொழிலை வந்து செய்கிறதுக்கு நான் எவ்வளோ தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற நாலேஜாச்சும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உறுதியாக நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். நீங்கள் வந்துட்டு ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னால நமக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் மாதிரி ஒரு விஷயத்தை ரெடி பண்ணிக்கணும். ஸோ நான் வந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்ற வரைக்கும் அது கிளியராக வந்துடும். அப்போது நான் செய்யக்கூடிய தொழில் என்ன, அந்த தொழிலில் நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் அந்த செலவெல்லாம் போக எனக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படின்றதான் அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டோட ஃபுல் டீட்டெயிலாக இருக்கணும். எல்லாமே மனக்கணக்கில் போட்டு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறப்போ சில பல விஷயங்கள் விட்டு போயிடும், இல்லை சில பல விஷயங்கள் நமக்கு கைட் பண்ணுறவங்க சொல்லாமலும் போயிடுவாங்க. ஆன்லைன் பொறுத்தளவுக்கு பல பேர் இந்த மாதிரி பல வகையில் உங்களுக்கு ஆன்சர் பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து ஒரு மிஷின் விற்கிறவராக இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு பிஸ்னஸ் மாடல் சொல்கிறவராக இருக்கலாம். அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ஒன்லி பாசிட்டிவான விஷயங்களை தான் சொல்லியிருப்பாங்க. நெகட்டிவ் சைடு எதையுமே ஓப்பன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம், சார் இதான் சார் மார்க்கெட்டிங்கு, என்னோட ப்ராடக்ட் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு தானே நான் மார்க்கெட் பண்ணுறேன், அதில் என்ன பிரச்சனை ஓட்ட உடசல் இருக்குன்னு சொன்னால் அப்புறம் நீங்கள் வாங்குவீங்களா அப்படின்ற ரேஞ்சில் தான் அவங்களுடைய மார்க்கெட்டிங் இருக்கும். அதனால் இதை தப்புன்னு சொல்லலாமா சொல்லக்கூடாதா எனக்கு தெரியல, ஏன்னா மார்க்கெட்டிங் ஓகே வெரி குட், நம்ம தான் ரொம்ப சுதாரிப்பாக இருக்கணும். சரி, இந்த இடத்துல நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கணும். அதில் வந்துட்டு நம்ம என்ன மாதிரி தொழில் செய்ய போகிறோம், அது எந்த இடத்துல மார்க்கெட் இருக்கிறது, இந்த மாதிரி நம்ம அதை மார்க்கெட் பண்ணி சேல் பண்ணால் எவ்வளோ டேர்ன் ஓவர் ஆகும், அதுலேருந்து எவ்வளோ பர்சன்டேஜ் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது கம்ப்ளீட்டாக வரக்கூடியதான் ஒரு ப்ரொஜெக்ஷனோட கூடிய ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட். அப்போது ஒரு வடைக்காரர் வடை விற்கிறாரு அப்படின்னா காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் விற்கிறாரு. அப்போ அவருக்கு எவ்வளோ வடை சேல்ஸ் ஆகுறது, அப்போ எண்ட் ஆஃப் the டயத்தில் போய் கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு எனக்கு எவ்வளோ விற்கும் சார், எவ்வளோ கையில் நிற்கும் சார் அப்படின்னு அவர் வந்து மனக்கணக்கில் தான் எல்லாருமே எப்பயுமே சொல்லுவார். பட் அது வந்துனால தான் அவர் அங்கேயே இருக்கார். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் மாதிரி ப்ராப்பராக நீங்கள் வந்து அக்கௌண்ட்ஸை மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணுறோம், எவ்வளோ சேல்ஸ் ஆகிறது, என்ன மாதிரியான எக்ஸ்பெண்டிச்சர் இப்படின்னு எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேறியாக பிரித்து பண்ணுறப்போ எங்கே தப்பு நடக்குது, எந்த இடத்துல சரி பண்ணணும் அப்படின்னு எல்லாத்தையும் நீங்கள் ஃபிங்கர் டிப்பில் வச்சுக்க முடியும். அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ அந்த மாதிரி பண்ணுறப்போ எனக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் கிடைக்கிறது அப்படின்றது தெளிவாயிடும். சரிங்க சார், இப்போ நீங்கள் இன்னும் சொல்லவே இல்லை எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஒரு தொழிலில் கரெக்டாக இருக்கும் அப்படின்றது. ஸோ இந்த இடத்துலையும் நான் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸை சொல்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தான் டிசைட் பண்ண போகிறீங்க எவ்வளோ ரூபா இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்றது. எப்படி எவ்வளோ ரூபா இன்வெஸ்ட் பண்ண போகிறோம்னு நீங்கள் தான் டிசைட் பண்ண போகிறீங்க. அது எப்படின்னா, இப்போ வந்துட்டு உங்களுக்கு இன்கம் எவ்வளோ வரணும் அப்படின்றது நீங்கள் டிசைட் பண்ணணும். சார் எனக்கு வந்துட்டு ஒரு 1 லட்ச ரூபா மாதமான கிடைக்கணும், எனக்கு ஒரு 50,000 கிடைச்சா சரியாக இருக்கும், எனக்கு ஒரு 30,000 கிடைக்கணும் அப்படின்ட்டு அவங்கவுங்க தேவைக்கேற்ப இல்லை ஒரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ப ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ மினிமம் ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிங்க. எடுத்த உடனே மேக்ஸிமம் வேணாம், மினிமம் அப்படின்னு வச்சுங்க. ஸோ அப்படி ஒரு மினிமம் அமௌண்ட்டு நம்ம ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா எங்கே கண்டுபிடிக்கிறது? Turn over. So நம்ம வந்து எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுறோமோ அந்த பிஸ்னஸ் எல்லாம் பண்ண பிறகு எண்டில் வரக்கூடியது டேர்ன் ஓவர். அந்த டேர்ன் ஓவரில் எனக்கு வந்து 10% கிடைக்கலாம், 50% கிடைக்கலாம், 25% கிடைக்கலாம். அது வந்து டிபெண்ட்ஸ் நீங்கள் விற்கக்கூடிய ப்ராடக்டை பொறுத்து அமையும். அப்போ எனக்கு ஒரு 10% கிடைக்குதுன்னா நான் 1 லட்ச ரூபா டேர்ன் ஓவர் பண்ணால் எனக்கு ஒரு 10,000 ரூபா கிடைக்கும் அப்படின்றதான் பேசிக்கான ஒரு கால்குலேஷன். அப்போது எனக்கு வந்துட்டு ஒரு 30,000 கிடைக்கணும்னா நான் 3 லட்ச ரூபா டேர்ன் ஓவர் பண்ணி தான் ஆகணும். அப்போது அங்கே வந்துட்டு எனக்கு 10% 10% 10% 3 1 லட்ச ரூபாயில் 30,000 கிடைச்சிடும். இது தாங்க பேசிக் கால்குலேஷன். அப்போது நான் அந்த 3 லட்சம் ரூபாய்க்கு வந்து ஒரு பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னா அது என்ன மாதிரி பிஸ்னஸ்? ஒரு மிஷினோட வேல்யூவே 5 லட்ச ரூபா அப்படின்னு கூட இருக்கும் சில பிஸ்னஸில். அப்போ 5 லட்ச ரூபானா அதுக்குள்ள 5% கூட இருக்கும் கமிஷன். ஏன்னா வேல்யூ ஜாஸ்தி வர்றப்போ பர்சன்டேஜ் குறையும். ஸோ இந்த மாதிரி சில டெக்னிக்ஸான விஷயங்களையும் நீங்கள் இன்டர்நெட்லேயும் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும் அப்படின்றது தான் என்னோட சஜஷன். இப்போ நானும் அங்கங்கே தொட்டு தான் உங்களுக்கு இதில் ஆன்சர் சொல்லியிருக்கேன். பட் என்னோட ஆன்சர் வந்துட்டு எந்த விதத்துலையும் உங்களுக்கு வந்து மிஸ்கைடு பண்ணுறதில்ல. இது வந்து ஒரு வெல்விசராக நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பதிலாகவே நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ அதனால் வந்துட்டு என்கிட்ட அமௌண்ட் இருக்குது, நான் பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து அமௌண்ட்டை ஓரத்தில் வைங்க, நாலேஜை கெயின் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஏர்ன் பண்ணுங்கள். ஸோ லேர்ன் அப்புறம் வந்து ஏர்ன் அப்படின்ற மாதிரி ஒரு குவாட் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் முதல் கற்றுக்குங்க, அதுக்கப்புறம் நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ யாராக இருந்தாலும் இது பொருந்தும். ஏன்னா உங்ககிட்ட நிறைய அமௌண்ட் இருக்கிறப்போ நான் கொஞ்சம் செலவு பண்ணி ரிஸ்க் எடுக்க விரும்புகிறேன் அப்படின்றப்போ உங்களால் தாங்கிக்க முடியும், நோ இஷ்யூஸ். என்கிட்ட இருக்கிறதே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லக்கூடிய பல நண்பர்களை பார்க்குறோம். இன்னும் கொஞ்சம் வேணும்னா நான் வெளியே தான் வாங்கி கொடுக்கணும், ஆல்ரெடி நான் வந்து கொஞ்சம் கடனில் இருக்கிறேன் அப்படின்னு பல பேர் பல சுச்சுவேஷனில் சொல்லுவாங்க. அதனால் எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், ஃபினான்ஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் அது கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். நீங்கள் மேலே வளர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களை எல்லாருமே ஓஹோ அப்படின்னு பாராட்டுவாங்க. நீங்கள் கீழே விழுந்துட்டீங்கன்னா எல்லாரும் உங்களை போட்டு மிதிப்பாங்க. இதுதான் சமுதாயம், இதுதான் ரியாலிட்டி. அப்போது கயிறு மேலே நடக்கிற மாதிரி தான் நம்மளோட லைஃப் அமைஞ்சிருக்கிறது. அப்போ இதை பேலன்ஸ் பண்ணி நடக்க வேண்டியது நம்ம கையில் தான் இருக்குது. அவங்கள குறை சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம தான் நடக்கிறோம். ஸோ நம்ம தான் அந்த ரிஸ்க் எடுத்துருக்குறோம். அப்போ நம்ம தான் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணணும். பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்முடைய வேலையை நம்ம பார்க்கலாமா? இது போல் நிறைய டிப்ஸ் வேணும் அப்படின்னா எங்களுடைய இன்ஸ்டாகிராமையும் எங்களுடைய யூடியூப் சேனலையும் அவசியம் ஃபாலோ பண்ணுங்கள். எங்களுடைய ஈவெண்ட்டு வந்து இந்த நெக்ஸ்ட் மந்த் நடக்க இருக்கிறது. இதுலேயும் நீங்கள் கலந்துக்கிறப்போ என்ன மாதிரி தொழில் செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படின்றதையும் அதே நேரத்தில் அங்கே தொழில் வாய்ப்பையும் உருவாக்கக்கூடிய பல விஷயங்களும் நடக்கும். அதனால் இந்த விவரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு கோவை அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் அனுப்புகிறோம். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 78128 57633. அப்புறம் என்ன, கோவைன்னு டைப் பண்ணுங்கள், டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள், என்ரோல் பண்ணிவிட்டு வாங்க, சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.